இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறமா வீட்டில் பிரண்டை துவையல் தாங்க. பிரண்டை துவையல் என்னமோ உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். ஆனால் அதை க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே நம்ம கை ஒரு வழி ஆயிரும் பாருங்கள். அதனால் கை முழுக்க நல்லா நல்லெண்ணெய் தடவிருக்கேன். கையாலையெல்லாம் முழுசாக க்ளீன் பண்ண முடியாது. அதனால் சும்மா கத்தியை வச்சு அந்த தோல் இருக்கிற இடத்த மட்டும் லைட்டாக பிடிச்சி இழுத்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். எலும்புகளை வலுப்படுத்தக்கூடிய ஒரே ஒரு சட்னி வந்து அதை துவையல்னு சொல்லுவோம். அது என்ன அப்படின்னா இந்த பிரண்டை சட்னி தாங்க. அதனால் மாதத்துக்கு ஒரு முறையாவது இந்த பிரண்டையை எடுத்துக்கோங்க. ஒரு வழியாக பிரண்டை முழுக்க சுத்தம் பண்ணி எடுத்தாச்சுங்க. பிரண்டை துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வடைச்சட்டியில் மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய், எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வரமிளகா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் பூண்டு, பத்துலேருந்து பதினஞ்சு வரையும் சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, இதையெல்லாம் சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் இந்த கண்ணாடி பதம் வர வரையும் நல்லா வணக்கணுங்க. அதுக்கப்புறமா சுத்தம் பண்ணி வச்சுருக்க பிரண்டை அதை வந்து நல்லா தோல் சுருங்குற வரையும் நல்லா வணக்கி எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா சாப்பிடும் போது தொண்டையில் அரிப்பு ஏற்படும். அதனால் உங்களால் எவ்வளவு நல்லா வணக்க முடியுமோ அந்த அளவுக்கு வணக்கி எடுத்துக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எல்லாம் போட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்சியில் நல்லா ஃபைனாக ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதாங்க. இதை வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்குமே வந்து சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும்.